Hi friends, this video sponsored by BuyMote mobile app. இதில் வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கு தேவையான எல்லா பொருளுமே பெஸ்ட்டு குவாலிட்டி லோ ப்ரைஸில் இருக்குது. ஸோ மறக்காமல் இதோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ப்ராடக்ட் கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள், ப்ராடக்ட்டை வீக் பண்ணி பாருங்கள். மற்ற ஆப்போட கம்பேர் பண்ணி பார்த்தாலும் உங்களுக்கு இதில் வந்து ப்ரைஸ் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக பெஸ்ட்டு குவாலிட்டியோடு இருக்குது. ஸோ ஒரு முறை நீங்கள் கண்டிப்பாக வாங்கி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கே ரொம்ப பிடிக்கும். ஸோ நம்ம வாங்குகிற ச இப்போ நம்ம நார்மலாக ஒரு சக்தி மசாலாவோ வாங்குகிறோம், இல்லை ஒரு ஆயில் ஐட்டம்ஸ் கோல்டு வின்னர் வாங்குகிறோம் அப்படின்னாலும் நீங்கள் அதில் போய் பாருங்கள், கண்டிப்பாக லோ ப்ரைஸில் இருக்குது. ஸோ பெஸ்ட்டு குவாலிட்டி, வீட்டுக்கு தேவையான சமையல் பொருள் மட்டும் இல்லாமல் எல்லா பொருளுமே இருக்குது. மறக்காமல் நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் போய் ப்ராடக்ட்டு லிங்க்கை டச் பண்ணி ப்ராடக்டை வியூ பண்ணி பாருங்கள். இதோட ப்ளே ஸ்டோரில் இதோட ஆப்பை வந்து அவைலபிளாக இருக்குது, டவுன்லோட் பண்ணிக்க முடியும். ஸோ டவுன்லோட் பண்ணிவிட்டு நீங்கள் செக் பண்ணி ப்ராடக்டை வியூ பண்ணி பாருங்கள். ஸோ சர்வீஸும் ரொம்ப பெஸ்ட்டாக பண்ணுறாங்க, பொருளும் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ ப்ரைஸும் ரொம்ப கம்மியாக இருக்குது. ஒரு முறை வாங்கி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கே ரொம்ப பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Hi friends, welcome to Vidyu Sivaram channel. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வெண்பொங்கல், அதுக்கு ஒரு வேர்க்கடலை சட்னி, இதுதான் பார்க்க போகிறோம். இது ரெண்டுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ வாங்க எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. ஒன்றரை கப் பச்சரிசி எடுத்துக்கலாம். அதுக்கு வந்து ஒரு கப் பாசிப்பருப்பு வந்து சரியாக இருக்கும். ஸோ இப்போ இது ரெண்டையும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எடுத்துக்கலாம். ஒரு கப் பச்சரிசிக்கு பார்த்தீங்கன்னா அஞ்சு கப் தண்ணி வந்து சரியாக இருக்கும். நான் வந்து ஒன்றரை கப் எடுத்திருக்கேன், அதனால் ஏழரை கப் தண்ணி வந்து சேர்த்துக்கிறேன். இது கூட தேவையான அளவு உப்பு, ஒரு கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு அஞ்சு விசில் வச்சு எடுத்துக்கலாம். இந்த தண்ணி வந்து இதுக்கு சரியாக இருக்கும். நம்ம வெந்துட்டு வரும்போது இது நமக்கு சரியாக இருக்கும். ஸோ இப்போ இது வேகட்டும், நம்ம சட்னி வந்து ரெடி பண்ணிடலாம். ஒரு கால் கப் வேர்க்கடலை, ஒரு சின்னதாக ஒரு துண்டு இஞ்சி, காரத்துக்கு தேவையான மாதிரி வரமிளகா, ஒரு டீஸ்பூன் பொட்டுக்கடலை, ஒரு கப் தேங்காய், தேவையான அளவு உப்பு. இதை சேர்த்துட்டு நைஸாக அரைச்சி எடுத்துடலாம். இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு வந்து ரெடி பண்ணிடலாம். கடுகு, கருவேப்பிலை, ஒரு வரமிளகா சேர்த்துட்டு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். இந்த சட்னி வந்து ரொம்ப சூப்பராக இருக்குங்க இந்த பொங்கலுக்கு.
இப்போ பொங்கல் வந்து விசில் வந்துருச்சு. இப்போ அதுக்கு தாளிப்பு வந்து ரெடி பண்ணிடலாம். ரெண்டு டீஸ்பூன் ஆயில், எந்த ஆயில் வேணால் சேர்த்துக்கலாம். ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் நெய் சேர்த்துக்கலாம். நெய் கம்பல்சரி ஒரு ரெண்டு டீஸ்பூனாவது சேர்த்தா தான் நல்லா வாசனையாகவும் நல்லா சுவையாகவும் இருக்குங்க. இப்போ இந்த சாதம் வந்து நல்லா ஆவிலாம் போயிடுச்சு. இந்த மாதிரி நல்லா மசிச்சு விட்டு எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா ம கரண்டிலே வச்சு நல்லா மிஸ் மசிச்சு விட்டிங்கன்னா சீக்கிரமாக நல்லாவே மசிஞ்சிரும். இப்போ என்னால் எண்ணெய் நல்லா காஞ்சதையும் ஒரு டீஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் சின்ன சீரகம், அரை டீஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துட்டு இது நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா கருவேப்பிலை, வரமிளகா, இஞ்சி பொடியாக கட் பண்ணது இதையும் சேர்த்துட்டு லைட்டாக வறுத்துட்டு ஒரு கைப்பிடி அளவு முந்திரி பருப்பையும் சேர்த்துட்டு லேசாக கலர் மாறினதையும் நம்ம எடுத்து பொங்கலுக்கு தாளிப்பு கொடுத்துடலாம். நல்லா முருகலாக மிளகா வர மிளகாயெல்லாம் நல்லா வந்து நல்லா முருகலாக மாறி வரணுங்க. அதுக்கு அது வரைக்கும் நல்லா வறுத்து விட்டுட்டு இப்போ வந்து நம்ம சேர்த்துற தாளிப்பு வந்து சேர்த்துடலாங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுறலாங்க. முந்திரி பருப்பு வந்து கடைசியாக சேர்த்தா போதும், ஏன்னா சீக்கிரமாகவே வறுபட்டுரும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நல்ல சுவையான வெண்பொங்கல் வந்து ரெடி. இது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா சுட சுட சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நல்ல சுவையான வெண்பொங்கல் ரெடி. சுவையும் சரி மனமும் சரி ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். Okay friends, thank you.